ஒரு காட்டுல ஒரு பெரிய எறும்பு கூட்டம் இருக்கு. அப்ப தினமுமே ரொம்ப சந்தோஷமா உழைச்சு அவங்களோட புத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. இப்படியே கொஞ்ச நாட்கள் ஆகுது. அவங்களோட புத்தும் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா பெரிய புத்தாவே வந்து மாறிட்டு இருக்கு. ஆனா அங்க இருக்க ஒரு எறும்பை மட்டும் எப்ப பார்த்தாலும் அந்த எல்லா எறும்புகளுமே சேர்ந்து மட்டம் தட்டிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு தடவை பாத்தீங்க அப்படின்னா அந்த காட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு மழை அடிக்க ஆரம்பிக்குது. அந்த மழையினால அந்த எறும்புங்களோட புத்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா மண்ணுல கரைஞ்சு கீழே ஊத்த ஆரம்பிக்குது. ஆனா அந்த எறும்புகள் எல்லாருமே புத்துக்குள்ளே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த மட்டம் தட்டப்பட்ட எறும்பு மட்டும் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நேரத்துல நம்ம மரத்துக்கு மேல போய் ஏறி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு எந்த விதமான ஆபத்துமே வராது அப்படின்னு சொல்லுது. ஆனா இந்த ஒரு எறும்பு முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு மற்ற எறும்புகள் எல்லாம் அதை கண்டுக்காம அதுங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மலையில இருந்து மறையறதா நினைச்சிட்டு புத்துங்களுக்கு அடியில போய் ஒளிய ஆரம்பிக்குதுங்க. இப்படியே அந்த மிகப்பெரிய மழையும் முடியுது. அந்த ஒரு எறும்பும் மரத்துக்கு மேல இருந்துட்டு ஒரு இலை மூலமா அப்படியே வந்து கீழே இறங்கி வந்துடுது. கீழே இறங்கி வந்துட்டு தன்னோட நண்பர்களை பாக்குறதுக்காக புத்த பாக்குது. பார்த்தா அந்த எல்லா எறும்புகளுமே புத்துக்குள்ளேயே இருந்து மண்ணோட கரைஞ்சு அப்படியே இறந்து போயிருக்கு. ஒரு சில நேரத்துல நமக்கு பிடிக்காதவங்களோட விஷயங்களை நம்ம கேட்கறது மூலமா நமக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும் அப்படின்னு இந்த ஒரு புத்திசாலியான கதையை வந்து முடிக்கிறாங்க.